ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பட்டுக்குட்டி பவி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க என்று கேட்டார் அப்பா ஆனந்த். நான் கோபமா இருக்கேன்பா என்றாள் பட்டுக்குட்டி என்ற பவித்ரா. பட்டுக்குட்டிக்கு அப்படி என்னம்மா கோபம், நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார் அப்பா ஆனந்த். அதான் அம்மா நீ சொல்றதெல்லாம் செய்ய முடியாது என்று கண்டிஷனாக சொல்லிட்டாங்களேப்பா என்றாள் பவி. பவிக்குட்டி அப்படி என்ன கேட்டீங்க அம்மாவிடம் என்று கேட்டாள் ஆனந்த். என் ஃப்ரெண்ட் பானு வீட்டிலே இன்று மாலை கொலு பார்க்க என்னை கூப்பிட்டிருக்காப்பா. பானு அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிடுறாப்பா. அதான் நானும் நம்ம வீட்டில் நீங்க கொலு வைங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் கொலு பார்க்க கூப்பிடுறேன்மா என்று சொன்னேன். அதெல்லாம் முடியாது என்று, அதெல்லாம் முடியாது என்று என் அம்மா சொல்றாங்களேப்பா என்றாள் பவி. இதானா விஷயம்? இதோ நான் இப்பவே உன் அம்மாவிடம் சொல்றேன், ஓகேவா பவிக்குட்டி என்றார் ஆனந்த். ஓகே தான்ப்பா என்றாள் பவி. ஆதிரை ஆதிரை இங்கே வாம்மா என்று அழைத்தார் ஆனந்த். அடுப்படியில் பூரி பூரி மசால் செய்து முடித்தாள் ஆதிரை. இதோ வரேங்க என்று வந்தாள் ஆதிரை. என்னங்க, என்ன விஷயங்க என்று கேட்டாள் ஆதிரை. நம்முடைய ஒரே செல்லப்பன் பட்டுக்குட்டி பவி என்றார் ஆனந்த். ஆமாங்க, யாருங்க இல்லைன்னு சொன்னாங்க என்று கேட்டாள் ஆதிரை. பவி நம் வீட்டில் கொலு வைக்கணும் என்று உன்னிடம் கேட்டாலாமே ஆதிரை என்று கேட்டார் ஆனந்த். ஆமாங்க கேட்டா, ஆனா நம் வீட்டில் அந்த பழக்கம் இல்லையேங்க என்றாள் ஆதிரை. யாருமா சொன்னது ஆதிரை நம் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை என்று என்று கேட்டுக்கொண்டே வந்தார் மாமா மாரிமுத்து. நம் வீட்டில் பெரிய அளவில் கொலு வைத்து தினம் மாலை சர்க்கரை பொங்கல், சுண்டல், வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் எல்லாம் பேக்கில் போட்டு தருவோம்மா. உன் அத்தை மாலாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அப்படியே நின்று விட்டதுமா.
ஆனந்து அப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கல்யாணம் ஆகலை. மாலாவும் போய் சேர்ந்துட்டா. அதான் உனக்கு விஷயமே தெரியலையே ஆதிரை. மேலே பெட்டி நிறைய கொலு பொம்மைகள் இருக்கின்றன ஆதிரை என்றார் மாமா மாரிமுத்து. ஓஹோ, அப்படிங்களா மாமா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதுங்களே மாமா என்றாள் ஆதிரை. அதனால் என்ன ஆதிரை, நம்ம பவிக்குட்டி ஆசைப்படுறாள் இல்லையா? அதனால் நாம் வீட்டில் சிறப்பாக கொலு வச்சிடலாம் ஆதிரை, ஓகேவா என்று கேட்டார் மாமா மாரிமுத்து. ஓகேதான் மாமா என்றாள் ஆதிரை. ஹையா என்று துள்ளி குதித்தாள் பவிக்குட்டி. நான் உனக்கு ஒத்தாசையாக இருக்க என் தங்கை தனுஜாவை வர சொல்றேன் என்றாள் மாரிமுத்து. சரிங்க மாமா, சொல்லுங்க மாமா என்றாள் ஆதிரை. தனுஜா ஆதிரை சேர்ந்து சூப்பராக கொலு அலங்காரம் செய்தார்கள். சமையல்காரன் சரோஜாவை சர்க்கரை பொங்கல் சுண்டலெல்லாம் செய்ய சொல்லிடுமா ஆதிரை. நான் தோட்டக்காரன் தாமுவிடம் வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் பையெல்லாம் வாங்கி வர சொல்லிடுறேன் என்றாள் மாமா. சரிங்கப்பா, செய்யுங்கப்பா. ஒரு வழியாக பட்டுக்குட்டி பவியின் ஆசை நிறைவேறிவிட்டது என்றார் அப்பா ஆனந்த். ஆமாம்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்பா என்றாள் பவிக்குட்டி. மாலை பவித்ராவின் தோழிகள் மற்றும் சுமங்கலிகள் அனைவரும் கொலு பார்க்க வந்தனர். கொலு பார்க்க வந்தவர்களுக்கு தாம்பூலப்பையில் சர்க்கரை பொங்கல் சுண்டல் பாக்ஸில் போட்டு தந்தார்கள். எல்லாரும் அப்படியே டைனிங் ஹாலுக்கு வந்துடுங்க என்றார் அப்பா ஆனந்த். டிஃபன் சாப்பிட்டுத்தான் நீங்க எல்லாரும் போகணும் என்றாள் பட்டுக்குட்டி பவி. அனைவருக்கும் கேசரி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார், இடியாப்பம், குருமா, சப்பாத்தி, சன்னா மசாலா, மசாலா பால் பரிமாறினார்கள். அனைவரும் கொலுவும் சூப்பர், நைட் டின்னரும் சூப்பர் என்றனர் அனைவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.